வணக்கம், நான் உங்கள் Varun Srivatsan. Welcome to my channel Sanadhanam simplified. மீண்டும் உங்களை நான் ஒரு முறை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் பார்க்க போவது எல்லை சாமிகளின் கோவிலின் கடைசி தொடர், மண்மணக்கும் தொடரின் கடைசி தொடர். இந்த கோவிலின் இன்றைய கோவில் மூணுசாமி திருக்கோயில் கருமாத்தூர். இதுவரைக்கும் நீங்கள் பல எல்லை சாமிகள் கோவில்களை பற்றி பார்த்திருப்பீர்கள். அவர் உங்களுக்கு பிடித்திருந்ததென்றால் நீங்கள் எனக்கு கமெண்டில் தெரிவிக்கலாம். இப்பொழுது நாம் மூணுசாமி கோயில் பற்றி பார்ப்போம், கருமாத்தூர் பற்றி. இதற்கு முன்பு உங்களுக்கு புரிதல் கோசரம் நான் ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் மாதிரி சொல்றேன். ஜஸ்ட் ஹிண்ட், ஓகே, ஒரு ஹிண்ட் இது. அதாவது இந்த விருமன், அதாவது குறிப்பா அந்த விருமன் விருமாண்டி அப்படின்னு ஒரு படம் வந்தது நீங்க உங்க எல்லாருக்கும் தெரியும். அதுல அந்த பேர் பாத்திரங்க கதாபாத்திரங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. குறிப்பாக அந்த விருமாண்டி, பேர்காமன், அப்புறம் என்னது கொத்தாள தேவன், தவசி தேவன், இந்த பெயர்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த பெயர்கள் எல்லாமே இந்த ஊர் சம்பந்தப்பட்ட சாமியோட பெயர்கள் தாங்க. அதாவது இந்த பெயர்கள்லாம் நான் படத்துல சொன்னேன், அந்த படத்துல வரக்கூடிய இந்த பெயர்கள்லாம், இந்த பெயர்கள் எல்லாமே வந்து குறிப்பாக இந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த கருமாத்தூர் கோவில் வரலாறோட பாட்டெல்லாம் கூட வரும் இந்த படத்துல. அந்த கண்டாமணி ஓசை காட்டுக்குள்ளே பேர்காமன் ஒரு பாட்டு, முக்கியமான பாட்டு அது விருமன் விருமாண்டி படத்துல. சோ எந்த ஒரு எக்ஸாம்பிள் கோசரம் சொன்னா இந்த பெயர்கள் எல்லாமே நிஜமாவே ஒரு என்ன சொல்ல வருது, இந்த ஒரு கோவிலுடைய ஒரு வரலாறு ஒரு பாடலே இதை குறிப்பிடுகிறது. அதனால வந்து இதனை வைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்ன்ற கோசரம் ஒரு ஸ்மால் ஹிண்ட். இப்ப நம்ம கதைக்குள்ள போவோம். மதுரை கிட்ட, அதாவது இந்த கோவில் கருமாத்தூருங்கிறது எங்க இருக்குன்னா மதுரை, மதுரையில இருந்து தெற்கு கிலோமீட்டர், அதாவது ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் உள்ள போனாங்கன்னா கருமாத்தூர்னு பேரு இந்த ஊர் கூட்ட இருக்கு கருமாத்தூர், வைகை ஆற்றங்கரை ஓரத்துல. இங்கேருந்து தான் வந்து இதை சுத்தி பார்த்தீங்கன்னா ஆறு ஊர் இருக்குங்க. அது என்னென்ன கிராமம், அது என்னென்ன ஊர்னா ஆ கொக்குளம் நாடு, முதலைக்குளம், அப்புறம் வேற என்ன ஆ கொக்குளம், முதலைக்குளம், அதுக்கப்புறம் என்னது ஆங்காளையர் ஓச்சாண்டம்மன் கோவில், பாப்பாப்பட்டி கிராமம். இந்த கிராமங்கள் எல்லாமே வந்து எப்படின்னா ஆறு வகையறாக்களுக்கு சொந்தமான கிராமம்னு பேரு. இதை சுற்றி மேல கோயில்குடி, பூசாரிப்பட்டி, இந்த கிராமங்கள்லாம் பன்னியான், இந்த மாதிரி கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மிக மிக முக்கியமான கிராமம் அதெல்லாம் மதுரையில. இது அந்த ஆறு வகையறாக்களுக்கு பாட்ட பாத்தியப்பட்ட கோவில்கள் இதெல்லாம். இப்ப இந்த ஊர்லயே வந்து வாலாந்தூர் நாடு, திரியல் நாடு கூட இதுக்கெல்லாம் பேர் உண்டு இந்த நாட்டுக்கு. சரி, விஷயத்துக்கு வருவோம். கருமாத்தூர் கோயிலோட வரலாறு பார்ப்போம். மூணுசாமி கோயில் வந்த வரலாறு. அதாவது இமயமலை, இமயமலையில சிவன், மாயன், மாயன்னா விஷ்ணு, விருமன்னா பிரம்மா, பேச்சினா பார்வதி, இந்த நால்வரும் இருக்க கலியுகம் வந்து தொடங்கி விட்டது. கலியுகம் தொடங்கி தொடங்கிய காலத்திலிருந்து ஒரே அக்கிரமங்களும் அட்டூழியங்களும் நடக்க, இதனை கண்டு அக்கிரமங்களும் அட்டூழியங்களும் நடக்க இதனை கண்டு என்ன பண்ணாங்கன்னா வருந்திய நால்வரும் என்ன பண்ணாங்கன்னா பூலோகத்திற்கு வர விருப்பம் கொண்டனர்.
அப்ப என்ன செய்தார்கள் என்றால், அப்ப என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு இடத்தை விரும்பி தேர்ந்தெடுத்துக் கொண்டனர். சிவன் வந்து இமயமலையில் தவம் இருந்து கொண்டிருந்தார். சிவன் இமயமலையில தவம் இருந்து கொண்டிருக்க மாயன் வந்து ஊசி முனையில தவம் பண்ணிட்டு இருந்தாராம். அப்ப என்ன ஆச்சுன்னா விருமன் என்ன பண்ணார், சரக்குன்னு ஒரு இடம் தேடி என்ன பண்ணாருன்னா, இன்னைக்கு கன்னியாகுமரி பக்கத்துல இருக்கக்கூடிய நாகர்கோயில்கிட்ட ஆரல் வாய் மொழிங்கிற ஆறாம்புலி கோட்டைக்கு சென்றார் விருமன் இடம் பெயர்ந்து. அது வரைக்கும் பொறுமை இல்லாத பேச்சு என்ன பண்ணாள்னா, பார்வதியான பேச்சி அம்மன் என்ன பண்ணாள்னா கருமாத்தூருக்கு முன்னாடி என்ன பண்ணாள்னா வந்தாளாம். அந்த ஊருக்கு பேர் வந்து அவ வந்த இடத்துக்கு பேர் வந்து கச்சிரா இருப்புன்னு பேரு. இந்த கச்சிரா இருப்புல இந்த மாதிரி வந்து என்ன பண்ணாள்னா தன்னை வந்து ஒரு கிழவியாக மாற்றிக்கொண்டு ஒரு பல்லக்கை வர வைத்தாளாம். பல்லக்கை வர வைத்துக் கொண்டு நேர என்ன செய்தானாம், சில பல்லக்கு தூக்குபவர்களை கூப்பிட்டு என்ன சொன்னானா, எனக்கு பிடிச்ச இடத்துக்கு என்னை கொண்டு போய் சென்று விடுங்கள் அப்படின்னு கேட்டாளாம். உடனே பல்லக்குக்காரர்களும் தூக்கி செல்ல அவன் என்ன பண்ணாங்கன்னா, அப்படியே சந்தன கோயில யாருக்கிட்ட கருமாத்தூர் ஆ கொக்குளம் கிட்ட இருக்கக்கூடிய கருமாத்தூருக்கு வந்தோடனே இந்த அப்படியே ஒரு அழகிய சோலை வனமா இருந்த ஆ கொக்குளம் கருமாத்தூர் கிட்ட வந்தோடனே அவளுக்கு சந்தன கோயில யாருக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இடத்த பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சான் பேச்சி அம்மனுக்கு. அதனால இந்த இந்த இடத்துல நான் தங்கிக் கொள்கிறேன், நீங்கள் போகலாம்பா அப்படின்னு அந்த பல்லக்கு சுமப்பவர்களை சொல்லிவிட்டு பேச்சு அந்த இடத்துல இருந்து என்ன செய்தாரா, தான் தினமும் பூஜையை ஆரம்பித்தாளாம். அதாவது தான் தினமும் பூ பறித்து சங்கூரி மணி எடுத்து மணி ஓசையுடன் பூஜையை ஆரம்பித்தான். இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமம் தான் கொக்குளம். இந்த கொக்குளத்துலதான் கருப்பண்ணசாமி வந்து பேக்காமனுங்கிற பேர்ல இருக்கார். இந்த இந்த ஊர்ல இருந்தக்கூடிய பேக்காமன் யாருன்னா அசைவ கடவுள். இவர் வந்து ஒரு அசைவ கடவுள். இந்த பேக்காமனுக்கு வந்து மணியோசையும் சங்குநாதம் இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு இருக்கக்கூடிய கடவுளான பேக்காமன் என்ன பண்ணார்னா, இதனை கேட்டு பேச்சு பூஜை செய்வதை கேட்டு ஆக்ரோஷத்தோட வந்தாராம் பேக்காமன். எப்படின்னா, தான் இன்னும் மாமிச மாமிச பிராணிகளுடைய குடல்களை எல்லாம் போட்டுக்கொண்டு ஒரு ஆக்ரோஷமா ஆதாரி போட்டு வந்தாராம் பேக்காமன். ஆனா பேச்சு தன்னுடைய சக்தியினால மந்திர சக்தியினால என்ன பண்ணான்னா அதை வந்து பூமாலையா மனோரஞ்சித மலர்களை மா மாத்தினாராம் பேச்சியம்மன். பேக்காமன் சொன்னானா, இது என்னோட எல்லைக்கு உட்பட்ட நாடு, நீ மரியாதையா இந்த இடத்தை விட்டு கிளம்பி விடு, ஏனென்றால் இந்த இடத்துல எனக்கு குலவை சத்தமும் மணியோசமும் கேட்கக்கூடாது, நீ செய்வது நீ செய்வதை எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லிட்டு பேக்காமன் அந்த இடத்தை விட்டு செல் என்றானா. ஆனால் இதனை பேச்சு காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. பேச்சு மறுநாளும் இந்த பூஜையை தொடரவே பேக்காமன் இந்த வாட்டி ஒரு வாட்டி ஆதாளி போட்டு வரவே அவனுக்கு மறுபடியும் அற்புதம் காமிச்சாலாம். ஆனா தினமும் தினமும் இப்படி பேக்காம பேக்காமனோட சண்டையிட முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாள்னா, இப்ப யார வந்து மல்லுக்கு கூப்பிட்டாலும் இந்த ஊர்ல வந்து சிவன் இருக்கார். சிவனுக்கு பேரு வந்து கழுவநாதர்னு பேரு, கலியுக சிதம்பரேஸ்வரர்னு பேரு. இவர் சைவமா இருந்ததுனால இவரை வந்து வாத பேக்காமனோட போருக்கு கூப்பிட முடியலையா. சரி, இந்த பேக்காமனோட யார் போருக்கு முடியும் கூப்பிட்டா மாயனை கூப்பிட்டா. அப்ப மாயன் வந்து உச்சி முனை இமயமலையில உச்சி முனையில தவத்துல இருந்தாராம்.
மாயன். இப்ப மாயனாலும் முடியலையா? சரி, இப்ப இவன் அப்ப பேக்காமன் அடக்கிறதுக்கு விருமனாலதான் முடியும்னு சொல்லிட்டு ஆறாம்புலி கோட்டைக்கு வந்து போகணும்னு பார்த்தானாம் இந்த மாதிரி பேச்சு. அப்ப ஆறாம்புலி கோட்டைக்கு அப்ப விருமன் தங்கி இருந்த ஆறாம்புலி கோட்டைக்குள்ள விருமனுக்கு அப்ப பெண்மாலையே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணான்னா, விருமன் சரி எப்படியானாலும் தன்னோட அண்ணனை பார்க்க வேண்டும் சொல்லிட்டு என்ன பண்ணான்னா, ஒரு வண்டு ஒரு வண்டு வடிவத்துல கிளம்பி விருமனுடைய கோட்டைக்குள்ள தண்ணி எடுத்து போற குடத்துக்குள்ள அப்படியே ஒரு வண்டு ரூபத்துல போய் அந்த தண்ணியில் தண்ணிக்குள் வந்து அப்படியே இது பண்ணி விட்டார், சென்று கூப்பிட்டு சென்று உட்கார்ந்து விட்டார். உடனே கோட்டைக்குள்ள அந்த தண்ணீர் குடம் எடுத்து செல்லப்பட்டது ஆறாம்புலி கோட்டைக்குள்ள. அப்ப விருமனுக்கு விருமன் உடனே தன்னுடைய சுயரூபத்தை எடுத்த பேச்சு என்ன பண்ணார்னா, விருமனிடம் இந்த மாதிரி மன்ற விருமனிடம் கூறி இந்த மாதிரி வருந்தினாள், இந்த மாதிரி பேக்காமன் வந்து எனக்கு பிரச்சனை வருது, நீ வாப்பா என் கூட வந்து நீ போரிட்டாதான் அந்த பேக்காமன் என்னால ஜெயிக்க ஜெயிக்க முடியும், நீ வாப்பா தயவு செய்து நான் என் கூடவே. உடனே விருமன் வந்து அதற்கு மறுத்தார், நான் இங்க இருந்து எனக்கு அனுபவிக்கிற அந்த சுகபோகங்கள் எல்லாம் கிடைக்காது, நான் என்ன செய்வேன் அப்படின்னு கேட்டான். நான் இங்க வாழ்கிற வாழ்க்கை எனக்கு கிடைக்காது, இப்ப அங்க வந்துட்டா அப்படின்னு. பேச்சு வேற வழி இல்லாம என்ன சொல்லலாம், இல்லப்பா உனக்கு நான் கண்டிப்பா வந்து என்ன செய்யறேன்னா உனக்கு ஆறு கால பூஜை போட சொல்றேன், கண்டிப்பா வாப்பா நீ என் கூட அப்படின்ட்டாராம். விருமனும் இதனை நம்பி வரவே அங்க என்ன ஆச்சுன்னா, பேக்காமனுக்கும் அவருக்கும் கடுமையான யுத்த போர் நடந்ததாம், கடுமையான போர். அப்ப என்ன நடந்தது இந்த இடத்துல? அப்ப நடக்கிறது அப்படியே மதுரையோடைய சம்ஸ்தானத்துல, அதாவது என்ன சொல்ல வருது, மதுரையில இருக்கக்கூடிய அந்த மலையை ஆடிட்டான். இதனை பார்ப்பதற்கு அழகர் மலையான், மீனாட்சி சொக்கநாதர், திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியர் எல்லாம் வந்தாங்களா அதை பார்க்க. அப்ப சுப்பிரமணியரை வந்து மத்தியஸ்த சாட்சியா வந்தாராம். மத்தியஸ்த சாட்சியா வந்துட்டு என்ன சொன்னார்னா, இங்கேருந்து எவ்வளவு தூரம், அதாவது ரெண்டு பேருக்கும் ஒரு குதிரை போட்டி வைக்க வேண்டும். யார் ஒருவர் வந்து இந்த குதிரை போட்டியில எத்தனை இடங்களை தாண்டுகிறார்களோ, அதாவது மதுரையுடைய மேலவாசல் வீதியிலிருந்து இங்கு வரை எத்தனை இடங்களை தாண்டுகிறார்களோ அவர்களுக்கு அது வந்து என்ன சொல்ல வருது, அந்த அவர்களுக்கு அந்த இடங்கள் எல்லாம் சொந்தம்னு சொன்னாராம். ஆனா முருகன் என்ன செஞ்சாராம், பேக்காமனுக்கோசம் பரிந்துரைச்சு என்ன செஞ்சாராம், விருமனுக்கும் இதுக்கும் நடந்த போர்ல பேக்காமனோட குதிரை இருக்குல்ல, அந்த பேக்காமனோட குதிரையோட கால் மொண்டி ஆயிடுச்சு தண்டத்தினால அடித்தவனால, விருமன் தண்டத்தினால அடித்தவனால. அதனால முருகன் என்ன செஞ்சார்னா, பேக்காமன் பேக்காமனோட உடைந்த கால் நொண்டி குதிரைய விருமனுக்கும் நல்ல குதிரைய விருமனுடைய குதிரைய பேக்காமனுக்கும் கொடுத்தாராம். இதனால என்ன ஆச்சுன்னா, பேக்காமன் கிட்ட இருந்த நல்ல குதிரைனால என்ன ஆச்சுன்னா, அவர் பல ஏரியாங்க பல இடங்களை எல்லாம் சென்று நிலத்துல அளந்தாராம். ஆனா குதிரை வேகமா போச்சு, மேலவாசல் வீதியில இருந்து கருமாத்தூர் வரைக்கும் போச்சான். ஆனா விருமன் கிட்ட கொடுத்தது நொண்டி குதிரையாச்சு. அந்த நொண்டி குதிரையால பல இடங்களை எல்லாம் முடிக்க முடியவில்லை, மிகவும் கம்மியாக இடங்களை எல்லாம் சுத்தி விட்டு வந்துதான்.
இதுவே தப்பு. அடுத்தது என்னாச்சு, முருகன் வந்து திருப்பி சொன்னாராம், இங்கிருந்து மேல வாசல்ல இருந்து எதெல்லாம் வரைக்குமோ அதெல்லாம் வந்து பேக்காமனுக்கு சொந்தம், வந்த இடம் நல்ல குதிரை வந்தவெல்லாம் பேக்காமன் சொந்தம், இதுல இருந்து நொண்டி குதிரை எவ்வளவு தூரம் வந்து அந்த கருமாத்தூர் நாட்டு எல்லை வரைக்கும் ஆஹ் இதுவளவுதான் வந்து விருமனுக்கு சொந்தம்னாலாம். இது வரைக்கும் பேச்சு பொறுமையா இருந்தாலாம். இதுக்கப்புறம் பொறுமையை இந்த பேச்சு என்ன தெரியுமா சொன்னானா, நீ ரொம்ப ஓர வஞ்சனையா பேசியிருக்க, அதுவும் நீ ஓர வஞ்சனையா பேசினதுனால உனக்கு நான் சொல்றேன், இந்த நாட்டு பகுதி மக்கள் வந்து உன்னை கும்பிட மாட்டாங்க, இனிமே உனக்கு கோவிலும் கிடையாது, உனக்கு வழிபாடும் கிடையாது அப்படின்னு. அப்படி பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி பேசிக்கிட்ட ஒரு கட்டளையினால சாபத்தினால என்ன ஆச்சுன்னா, இன்னமும் கூட கருமாத்தூர் கோவில் அந்த அந்த ஆறு நாடுகள் பகுதி பக்கம் அந்த வகையரா பகுதிகளில் பார்த்தோம்னா முருகருக்கு கோவில் கிடையாது. அவ்வளவு ஏங்க, கார்த்திகை மாசம் ஆனா அந்த வீட்டுல தீபம் ஏத்த மாட்டாங்க கருமாத்தூர் மக்கள், மூணுசாமி கும்பிடுற மக்கள், பேச்சியம்மனை கும்பிடுற மக்கள். அது மட்டும் இல்லைங்க, எவ்வளவு ஏன் வீட்டுல முருகன் கேலண்டர் போட்ட போட்டோ கூட மாட்ட மாட்டாங்கன்னா, முருகன் போட்டோ போட்ட கேலண்டர் கூட மாட்டாங்கன்னா எவ்வளவு பயபக்தியோட இருக்காங்கன்றதை நீங்க பாக்கணும். கட்டுப்பட்ட கட்டளைக்கு கட்டுப்பட்டவங்க அவங்க, பேச்சியோட கட்டளைக்கு கட்டுப்பட்டவங்க. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, என்னதான் விருமன் வந்து பேக்கான குதிரையில ஜெயிச்சாலும் கூட என்ன ஆச்சுன்னா, இந்த இடத்துல இந்த மாதிரி வந்து ஆனாலும் கூட இப்ப திருப்பி என்னதான் போனாலும் திருப்பி பேக்காமனால வந்து தனக்கு தொல்லை வராதுங்கிற உத்தரவாதம் கொடுக்க முடியாதனால என்ன பண்ணான்னா, பேச்சு ஒரு ஒரு திட்டத்தை தீட்டினான். என்ன பண்ணான்னா, தன்னுடைய கையில இருக்கக்கூடிய மோதிரம் ஒரு பள்ளமான ஒரு குழியை தோண்டினாலாம். அதுல என்ன ஆச்சுன்னா, தன்னுடைய மோதிரம் விழுந்து விட்டதுன்னு சொன்ன அண்ணன் விருமன் கிட்ட சொன்னா, உள்ள வந்து ரெண்டு பூதங்களை வைச்சிருந்தாளாம். அண்ணா என் மோதிரம் உள்ள விழுந்து விட்டதுன்னு சொன்னாலாம். உடனே விருமன் உள்ள இறங்கினோடனே அந்த குழிக்குள்ள இருக்கக்கூடிய பூதங்களை அவரை பிடித்து கொண்டோட ஒரு பெரிய பாறையை போட்டு திண்டை போட்டு மூடி விட்டாளாம் பேச்சு. உடனே அவ கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டாளாம் அண்ணன் கிட்ட, பேச்சு என்னை இப்படி பண்ணிட்டியேமா, என்னமா இது உன்னுடைய வேலையேன்னு சொல்லிட்டு விருமன் கேட்க ஆதங்கத்தோட கேட்க பேச்சு கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டாளாம் அண்ணா கிட்ட. அண்ணா என்னை மன்னிச்சுட்டு நீங்க இருந்தாதான் எனக்கு வந்து துணையா இருக்க முடியும், எனக்கு ஆபத்து இருக்கு, ஆனா ஒண்ணு சொல்றேன், உனக்கு ஆறு கால பூஜை என்னால நிச்சயமா கொடுக்க முடியாது, ஆனா கவலைப்படாத, உனக்கு ஆடி மாசம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் முக்கால பூஜை போடுறேன், அதை நீ வாங்கி அமைதி அண்ணான்னு சொல்லவே விருமனும் இதனை கேட்டு சாந்தமானாராம். சோ அதனால என்னன்னா, இப்ப கருமாத்தூர்ல மூலசாமி கோவில் இருக்கு. இப்ப மூலசாமி கோவில் அதனால என்ன ஆச்சுன்னா, விருமனும் இதனை கேட்டு சாந்தமாயிட்டாராம். இப்ப பாத்தீங்கன்னா கருமாத்தூரை சுத்தி இருக்கிற கோவிலுக்கு நம்ம பார்ப்போம். என்னென்னா, கருமாத்தூர்ல வந்து ஆ கொக்குளம் இந்த கிராமத்தை தான் பேக்காமன் கருப்பண்ணசாமி உட்கார்ந்திருக்காரு. அடுத்தது இந்த ஊர்ல கருமாத்தூர்லயே தான் வந்து என்னென்ன தெய்வங்கள்னா, சிவன் வந்து இந்த ஊர்ல சைவமா இருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி அமைந்திருக்கிறார்.
அதனால அந்த சிவனுக்கு பேர் என்னன்னா கலியுகநாதன் சிதம் கலியுக சிதம்பரேஸ்வரர்னு பேரு. அதாவது பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய மூர்த்தியா இருப்பார். வெறும் அதாவது ஆகாசத்தை குறிக்கக்கூடியது சிவனால இந்த இடத்துல அவருக்கு உருவம் கிடையாது. வெறும் ஒரு சிறுவாட்சி இருக்கும், ஒரு திண்டு. அந்த திண்டுக்கு திண்டு தான் வந்து கலியுக சிதம்பரேஸ்வரர். இவர் சைவ கடவுள். அதாவது இந்த இதுல இந்த கலியுகத்துல வந்து சிவன் மட்டும் சைவ கடவுளா இருக்க, விருமன் மாயன் பேச்சு மூணு பேரும் அசைவ கடவுள்கள். அதனால வந்து எப்படின்னா இந்த கோவில்ல விருமன் மாயன் பேச்சு கருமாத்தூர் மூனுசாமி கோவில்ல குடியிருக்காங்க தனித்தனி சன்னதிகள்ல. இது மட்டும் இல்லாம என்னன்னா இந்த ஊர்ல வந்து என்ன விசேஷம்னா ஆடி மாசம் அன்னைக்கு கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை நடக்குமா. அப்ப விருமனுக்கு பொங்கல் வைப்பாங்க. விருமன் எந்த இடத்துல புதை உண்டாரோ அந்த இடத்துல பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் வச்சு மாம்ச படையில் இடப்படும். இடப்பட்ட பிறகு அந்த மாம்சம் அந்த பொங்கல் வந்து ஏழு சோறு மாதிரி வீசுவாங்க. அங்க இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளுக்கெல்லாம் அது வந்து பரிகாரமா கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அந்த இடத்துல ஒரு பெரிய திண்டு கல் விளக்கு தூண் இருக்கும். அதை அப்படியே ஆழுமா சாட்சியா பலியை ஏற்றுக்கொண்டதுக்கு இன்னுக்கும் கூட உண்டு. இன்னமும் கூட பார்த்தேன்னா அந்த வந்து அந்த அப்படியே அந்த கல் தூண் அசைவும் இன்னைக்கும். விருமன் புதைக்கப்பட்ட இடத்துல ஒரு பெரிய விளக்கு தூண் இருக்கு. அது அந்த ஊர் மக்களோட நம்பிக்கை. இன்னொன்னு என்னன்னா இந்த ஊர்ல இந்த மாதிரி இன்னொரு விசேஷம் என்னன்னா இந்த கோவில்ல ஒரு தடவும் பேக்காமன் கோயிலுக்கு வந்து புறவி எடுப்பு திருவிழா நடையுமா. அப்ப அப்ப தவறு குதிரையோட கால் வந்து உடையுமா. ஏன்னா விருமன் தண்டத்தை ரெண்டு பேருக்கும் நடந்த யுத்தத்தின் போது விருமன் வந்து தண்டத்தால பேக்காமன் கா குதிரையோட காலை அடிச்சாரு இல்ல, தண்டத்தால நொண்டி உடைந்து விட்டது, கால் உடைந்து விட்டதான். இதனால என்ன ஆச்சுன்னா அந்த மண் குதிரையை பண்ணி எடுத்து வரும்போது அடிக்கடி அடிக்கடி கால் பேசாம உடஞ்சிருவான். இது ஒரு அற்புதம். இந்த ஊர் மக்கள் என்ன பண்ணாங்கன்னா கொக்குள மக்கள் சிவத்தினால ஒரு குதிரையை பண்ணி எடுத்துருவாங்க உடையாம இருக்கு. ஆனா அப்பவும் கால் உடஞ்சுதான். இன்னமும் சரி பேக்காமலுக்கு அந்த குதிரை கட்டி திருவிழா எடுக்கும் போது என்ன ஆகும்னா கால் வந்து பேசாம உடஞ்சிருவான். அதுதான் மகிமை பேக்காமனுக்கு நடந்த போர்ல பேக்காமனுக்கு திருவிழால. அடுத்தது என்னன்னா அந்த இது மட்டும் இல்ல, தில்லைவன பேச்சு மாயக்கார பேச்சு நம்ம பேச்சு நம்ம சொல்ற மாதிரி இந்த தமிழுக்கு ஹைகோர்ட் பேச்சின்னு பேர் உண்டு. ஏன் தெரியுமா? உச்ச நீதிமன்றத்துடைய வாசலை மிதிச்சவன் இவன். இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான தகவல் உண்டு. என்னன்னா அதாவது ஒரு யார் ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நில தகராறுக்குள்ள ஒருவருடைய ஒருவரை ஒருவர் வந்து கொலை செய்து விட்டார் தகராறுல. அந்த குழந்தையோட அந்த அந்த குழந்தை வந்து அழுதுகிட்டு இந்த மாதிரி வந்து பேச்சியம்மன் கிட்ட முறையிட்டு இருக்கான். அம்மா தாயே நீதான் சாட்சி, என் தகப்பனை கொண்டவனுக்கு நீ வந்து நியாயம் சொல்லுமா அப்படின்னாராம். உடனே பேச்சு ஹைகோர்ட் வாசலை மிதிச்சாராம். உச்ச நீதிமன்றத்துல சொன்னாராம், கூண்டுல ஏறி சாட்சி கூண்டுல ஏறி சொன்னாராம், இவர் தான் கொலை செய்தார் நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னான். அதனால இன்னைக்கும் சரி அந்த பேச்சு பேரு இன்னைக்கும் ஹைகோர்ட் விவகாரத்துல ஏறி அவர் தீர்ப்பு சொன்னதுனால, அவர் வந்து சாட்சி சொன்னதுனால பார்த்து கரெக்டா சாட்சி சொன்னதுனால ஹைகோர்ட் பேச்சுங்கிற பேச்சு உங்களுக்கு நிலைச்சிருக்கு. இது மட்டும் இந்த பேச்சியம்மனுக்கு ஆடி மாசம் கடைசி பூஜை அன்னைக்கு ஒரு விசேஷ பூஜை நடக்குமா பேச்சியம்மனுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கருமாத்தூரை சுத்தி இருக்கிற கோவில்கள் என்னென்ன கோவில்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு பக்கத்துல இருக்கிற கோவில் தான் வந்து கருமாத்தூர்ல வந்து இது இருக்கு, என்னன்னா கொத்தாளம் கொத்தாள கோட்டம் வந்த பெரிய கருப்புசாமி பேர். கொத்தாளம்ங்கிற பேர் நீங்க விருமாண்டி படத்துல கேள்விப்பட்டிருக்கீங்க, கொத்தாள தேவன். அந்த ஊர்ல வந்து என்னன்னா இவரோட இந்த பிரமலை கள்ளர்களுடைய இது உச்ச நீதிமன்றமா இருந்துச்சு தீர்ப்பு சொல்றதுக்கு. அது மட்டும் இல்ல, இங்கிருந்து பக்கத்துல இருக்கிறது வந்து பாப்பாப்பட்டி ஓச்சாண்டம்மன், ஆங்கா அங்காளம்மன், ஆண்டா ஆண்டான் கிழவி, ஆட்சி கிழவி ஓச்சாண்டம்மன் திருக்கோயில். அந்த கோவில்ல யார் யாருன்னா இருக்காங்கன்னா அங்காள ஆங்காள ஐயனுங்கிறவர் விஷ்ணு, அப்புறம் மாயாண்டி சாமி, தவசி, அகோர வீரபத்ரன், கொல்லிமலை ராக்கம்மாள், ஆங்கார ஐயர் சாமி, இவங்க எல்லாருமே சேர்த்து வச்சதுன்னா ஆட்சி கிழவி ஓச்சாண்டம்மன் திருக்கோயில். அடுத்தது கீழ குயில்குடி சமணன்மலை ஐயனார் திருக்கோவில். இந்த வாலாங்கூர் நாடு கலியுக சிதம்பரேஸ்வரர் கோவில், அதுக்கப்புறம் காத்துவீரன் திருக்கோவில், நல்லகுரு கடசாரி நல்ல குறும்பன் திருக்கோவில், அப்புறம் ஆ கொக்குளம் பேக்காமன் திருக்கோயில். இந்த மாதிரி இந்த மாதிரி பெரிய நாடு. அதுக்கப்புறம் அம்பலக்காரன்பட்டி வல்லடிக்காரசாமி திருக்கோயில். இந்த மாதிரி ஊர்கள் எல்லாமே சேர்ந்துதான் வந்து திளியன் நாடு. இந்த நாடுகள் எல்லாமே வந்து பன்னியான், இந்த மாதிரி ஊர்கள்லாம் சேர்த்து வச்சுதான் அந்த ஆறு பங்காளிகளுக்கு சொந்தமான கோவில்களா இருக்கின்றது. இன்னமும் கூட இந்த கோவில்கள் இன்னுமே வந்து அந்த பங்காளிகளுடைய முறைப்படி வழிபாடுகளும் நடக்கிறது. நிச்சயமா நீங்க ஒரு வாட்டி போனீங்கன்னா மதுரையோட மண்ணுல மூணுசாமி பண்ற கோவிலுங்கிறது மதுரை மண்ணில் மட்டும்தான் அது சாத்தியம். இந்த கோவில்களோட அதுக்கு கருப்பண்ணசாமி வந்து இதுல முதலை குளம் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி கோவில். இந்த ஊர்ல தான் சாத்தியம். பாண்டிய மண்ணுல நீங்க நிச்சயமா அந்த கோவிலை வழிபட்டு வாருங்க. ஒரு அற்புதமான கோவில் இது. நன்றி, வணக்கம்.